அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். kanni ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சி. இந்த பெயர்ச்சியால் உங்களுடைய ராசிக்கு எப்பேற்பட்ட தொழில், குடும்பம், பணவரவு, எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள், எந்த மாதிரி ஒரு நன்மைகள் நமக்கு இந்த செவ்வாய் பகவான் ஏற்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு சிறப்பான அம்சத்தை கொடுக்க போகிறார் அப்படிங்கிறத பற்றி, என்ன பலன்கள்ங்கிறத பற்றி தெளிவாக சிறப்பான முறையில் இப்போ பலன்களை நம்ம பார்க்க போகிறோமுங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. kanni rasi அப்படின்னா காலபுருஷ தத்துவத்தில் ஆறாவதாக வரக்கூடிய ராசி kanni rasi. இந்த ராசியில் பிறந்தவங்க பார்த்தோம்னா அடுத்தவங்களுக்காகவே அர்ப்பணிப்பீங்க, அடுத்தவங்களுக்காகவே வாழுவீங்க. நீங்கள் சாப்பிடாமல் இருந்தால் கூட அடுத்தவங்களை சாப்பாடு போடுறதுல ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லைங்க, நமக்கு விட அடுத்தவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குது, நம்மளால் அவங்களுக்கு ஒரு நல்லது நடக்குதுன்னா சந்தோஷமாக விட்டு கொடுத்து போவீங்க. தான் தான் நல்லா இருக்கணும், நான் மட்டும்தான் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்க தெரியாத ராசி இந்த kanni ராசிக்காரர். அது இன்னும் பெண்கள் இருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன், சொல்ல வேண்டியதே இல்லைங்க. குடும்பத்துக்குன்னே மொத்தமாக அர்ப்பணிச்சிருவீங்க. கள்ளங்கபடம் தெரியாது, சூதுவாது தெரியாது. என்ன பண்ணுறது, நம்ம கடமை நம்ம செஞ்சு தானே ஆகணும். இல்லத்து மகராசிகள்னு சொல்கிறது இந்த kanni ராசிக்காரர். இப்படி எல்லாருக்கும் பார்த்து பார்த்து பண்ணாலும் கடைசியில் பாதிக்கப்பட்டு உட்கார்றது யாருன்னு கேட்டாலும் அந்த kanni ராசிக்காரர் தான். அதாவது எல்லாருக்கும் நம்ம செஞ்சுங்க, ஆனால் இன்றைக்கி பார்த்தா தான் எனக்கு புத்தி வந்தது, எல்லாமே வந்து ஏன்னா யூஸ் பண்ணிட்டாங்க, பயன்படுத்திட்டாங்க. இன்றைக்கி பார்த்தோம்னா என்ன தெரியுதுன்னே தெரியாமல் நான் உட்காந்துருக்கிறேன். கட்டினவங்க கூட என்னை புரிஞ்சிக்கல, பெத்த அவங்களும் என்னை பார்த்தா மற்றவங்களுக்கு கொடுக்குற ஒரு மதிப்பு மரியாதை தனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் பெற்றதும் அப்படி தான் இருக்குது, என்னங்க போய் சொல்கிறது. இப்படிலாம் வருத்தப்படுறது யாருன்னு கேட்டோம்னா இந்த kanni ராசிக்காரர். அது இந்த சமீப காலத்தில் பார்த்தோம்னா சில, ஏன்னா இப்போ சனியோடைய பயிற்சியெல்லாம் பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து குருவும் வக்ரம் அது இதுன்னு பார்த்தோம்னா கொஞ்சம் அப்படியே கையமுயான கஷ்டங்கள். எப்படின்னா சில விஷயங்கள் வந்து பார்த்தோம்னா சரியாக போயிட்டு இருந்ததில் பார்த்தோம்னா சில பிரச்சனைகள் கொடுத்து சொதப்பலாக போயிட்டு இருக்குது. இந்த சொதப்பல் வந்து மட்டும் இல்லை, ஆரோக்கியத்துலேயும் கொஞ்சம் பாதிப்பு கொடுத்துருச்சு. முத மாதிரி ஒரு எனர்ஜி இல்லை, தைரியம் இல்லை, துணிவு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை எல்லாமே kanni ராசிக்காரருக்கு சில கஷ்டங்களை ஏற்படுத்தியிருக்கும். இந்த கட்டத்தில் இருந்தாலும் ஆனால் எதுலேயும் மீண்டு வரக்கூடிய தன்னம்பிக்கை உங்களுக்கு குறையில்லை, குறையாது எப்போவுமே. இந்த நேரத்தில் எப்போவுமே சொல்லுவோம் இல்லையா ஒரு பழமொழி, அதாவது வெயிலில் நடக்கிற போது நமக்கு ஒரு நிழல் கிடைச்சா இப்படி இருக்கும், மழையில் நனையிற போது ஒரு குடை இருந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பலம்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜனவரி மாதத்தில், அதாவது பதினாறாம் தேதி தை, அதாவது உலக தமிழர்களின் பாரம்பரியமான ஒரு சிறப்பான தை திருநாள் ஆச்சுங்களா. அதாவது இந்த மாதத்தில், அதாவது பதினாறாம் ரெண்டாம் தேதி ஆச்சுங்களா, தை ஒன்றாம் தேதி இரவு விடிய காலையில் செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு, அதாவது எட்டாம் அதிபதி உங்களுடைய ராசிக்கு உபஜயஸ்தானம்னு சொல்லக்கூடிய மூன்றாம் அதிபதி ஐந்தாம் பாவகத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். ஆமாங்க, இதனால் எனக்கு நான் என்ன நல்லது இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். நல்லது இருக்குது. ஏன்னா அஞ்சாம் இடத்துல செவ்வாய் இருக்கும்போது, உச்சபலமாக இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுடைய சில பூர்வ புண்ணிய தெய்வாம்சம், அதாவது முருகருடைய அருள் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி ஒன்று. ரெண்டாவது, அந்த பூர்வீகங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானங்கிறது புத்திரஸ்தானம் ஆச்சுங்களா. அப்போது குழந்தைகளால் நமக்கு நன்மைகள் உண்டாகும். குழந்தை திருமணம் ஆகாதவங்களுக்கு புத்திரா பாக்கியம் அப்படின்னா, அதாவது நாலாம் இடத்துல இருக்கிற போது அது ஒரு தோஷம் மாதிரி தான் சரிங்களா. வீடு மண்மனை எல்லாம் கொடுத்தாலும் திருமண தடைகள் ஆயிருக்கும். திருமண ச திருமணம் மட்டும் கிடையாது, குடும்ப ரீதியிலேயே பார்த்தாலும் ஒரு வீடு கட்டுறது, ஒரு நல்ல விஷயங்கள் வந்து தடைப்பட்ட விஷயங்கள் அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய சில வாய்ப்புகள். அதே மாதிரி சில உறவுகள் பிரிந்திருக்கக்கூடியவங்க ஒன்று சேரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், இதெல்லாமே சாதகமாக அமையும். எல்லாம் இருக்குதுங்க, நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, என் உடம்பே வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாத மாதிரி போயிட்டுருக்குதுங்க. எது பார்த்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனைகள் வரும்போது ஒரு பிரச்சனை தீர்க்கிறது ஈஸி தான். ஆனால் அதே தொடர்ந்து பிரச்சனை வந்தால் நாம் தான் எப்படி சமாளிக்கிறதுங்க? இந்த மாதிரிலாம் குறையுமான்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி நேரத்தில் கண்டிப்பாக குறைஞ்சிரும். எதிர்பார்த்த எதிர்கால தேவைகள், எதிர்கால தேவைகள்ங்கிறது என்ன? நமக்கு பின்னால் இது தேவை, ஒரு வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, அப்புறம் வந்து இந்த பிரச்சனைகள், ஒரு வழக்கு சார்ந்த சில சிக்கல்கள் எல்லாம் நடந்துகிட்டே இருக்குது. பூர்வீக சொத்து இருக்குது, எல்லாமே இருக்குது, அந்த இடத்துல யாரோ இருக்கிறாங்க, எல்லாம் விட்டு கொடுத்துட்டு நம்ம வந்து வெளியே வந்தால் கூட ஆனால் அங்கே பார்த்தா ஒரு பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. எங்கே போனாலும் அதிலிருந்து பிரச்சனையாகவே இருக்குது. இடம் மாற்றம் பண்ணுறோம், அங்கே போகிறது இங்கே வர்றது எதுவுமே பண்ண முடியல அப்படின்னு நினச்சி வருத்தப்பட்ட சிம் அதாவது kanni rasi அன்பர்களுக்கு சிம்ம சொப்பனம் மாதிரி ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு இந்த உச்சம் பெற்ற செவ்வாயினால் ஏற்பட போகுது. அப்போ இந்த காலகட்டத்தில் கர்ப்பம் சம்மந்தப்பட்ட, அதாவது குழந்தைகள்னாலேயோ ஆதாயம் அடைவீங்க. அது மட்டும் வயிறு சம்மந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்தால் அதை வந்து தீர்த்துக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள், அதே மாதிரி ஆரோக்கியத்தை சரிப்படுத்தக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், மருத்துவம் சார்ந்த சில வைத்தியங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க, அதாவது கொஞ்சம் வயதானவர்களுக்கு சரி வரலிங்க, அங்கே போனேன் இங்கே வந்தேன் எல்லாமே எதுவும் சரியாகலை, எந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் சரியாகலை அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வாக ஏற்படும். விவசாயம் சார்ந்த சில வேலைப்பாடுகள் செஞ்சுட்டு இருக்கிறவங்க, அது மட்டும் கிடையாது, அந்நிய தேசத்தில் வெளிநாட்டில் வேலை செய்து, அதாவது தன்னுடைய வாய்ப்புகள் வந்து சரியான முறையில் அமையலை, பாடுபடுறவங்க அங்கே வந்து பிரச்சனையாக இருக்குது, நமக்கு வேலையில் பிரச்சனையாக இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனை தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். எல்லாத்த விட பிரிவுகளை நோக்கி நோக்கி ஒவ்வொருத்தரும் வந்து நம்மளுடைய குடும்பத்தில் வந்து இருக்கிறவங்க உணர்வுகளை மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஒருத்தர் ஒருத்தர் பக்கத்தில் உட்காந்து பேச முடிய மாட்டேங்குது, எதையுமே வந்து ஆழமாக சொல்ல முடியல அவங்களால, நம்மளை பார்த்தா அவங்களுக்கு பிடிக்கல, அவங்கள பார்த்தா நமக்கு பிடிக்கல. ஆக மொத்தத்தில் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறது, ஏட்டிக்கு போட்டு ஏறாத மேடு பாயாத தண்ணியாக இருக்குதே, எப்படி தான் இது சரிப்படுத்துறது, எப்படி தான் தீர்க்கிறதுன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு உறவுகள் பலப்படும், ஒற்றுமைகள் நிறைந்த ஒரு நிலை உண்டாக்கும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கசப்புகள் சங்கடங்கள் தீரக்கூடிய ஒரு நேரம் நிச்சயமாக இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி பிப்ரவரி மாதம் இருபத்தி மூணாம் தேதி வரைக்குமே ஒரு அற்புதமான காலம். இந்த நேரத்தில் ஏற்படுத்தக்கூடிய அடுத்த கட்ட வாய்ப்புகளுக்கு நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலம். ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிறது ஒரு பழமொழியை போல இல்லாமல் அது பழமொழிக்கு தகுந்த மாதிரி சிறப்பான ஒரு காலகட்டமாக ஒரு பொக்கிஷமாக அமையக்கூடிய சந்தர்ப்பம். இந்த நேரத்தில் முருகர் கோயிலுக்கு தாராளமாக நீங்கள் போயிட்டு வரலாம். பழமை வாய்ந்த முருகர் கோயில், சரிங்களா, போயிட்டு வரலாம். அடுத்தது பார்த்தோம்னா டைம் கிடைச்சதுன்னா, ஏன்னா அஞ்சாம் இடம்ங்கிறதுனால நிச்சயமாக அந்த செவ்வாய் அருள் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால பழமை வாய்ந்த கோயிலுக்கு ஒரு முறை செவ்வாய்க்கிழமை நாளில் போயிட்டு வரும்போது உங்களுக்கு திருப்பு முனைகள் உண்டாகும், மங்களகரமான சில வாய்ப்புகள் கைகூடி வரும், மனசில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நிச்சயமாக நீங்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இப்போ சொன்னது கோச்சார அடிப்படையில் kanni rasi அன்பர்களுக்கு இந்த மாதிரி பலன் சொல்லியிருக்கிறோம். இது கோச்சாரங்கிறதுனால பிறப்பு ஜனன ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்குங்க. ஏன்னா ஒருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளோதான் நம்ம திறமசாலியாகவும் பலசாலியும் புத்திசாலிகளாக இருந்தாலும் நேரம் சாதகமாக இருந்தால் தான் நம்ம சக்சஸ்வாதிகளாக மாற முடியும், சரிங்களா? சிலருக்கு பார்த்தோம்னா எல்லா திறமையும் இருக்கும், சரியான ஒரு வேலை கிடைக்காது. வேலை கிடைச்சது தானே நம்ம நாம் யாருங்கிறத காட்ட முடியும். சரிங்களா? ஒரு திருமணம் நடந்தால் தானே குடும்பங்கிறது நம்ம நிலையிறது முடியும். சிலருக்கு பார்த்தோம்னா எல்லாமே வந்து வாய்ப்புகள் சாதாரணமாக ஈஸியாக கிடைக்கும். ஆனால் நம்ம கஷ்டப்பட்டால் கூட கிடைக்காமல் தள்ளி தள்ளி போய்கிட்டு இருக்கும். அதுக்கெல்லாம் நேரம் சாதகமாக இருக்கணும்னு சொல்கிறது நம்மளுடைய ஜாதகம் பார்த்து தான் அதை தெரிஞ்சுக்கணும். அதனால் உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தையும் ஒரு முறை பாருங்கள். லக்னம், ராசி, அது மட்டும் கிடையாது, நட்சத்திரம், தசா புத்தி, அந்தரம், சூட்சுமம், பல விஷயங்கள் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் யோகங்கள் என்ன இருக்குது, எந்த வயதாக இருந்தாலும் சிலர் கஷ்ட இளமையில் கஷ்டப்பட்டாலும் முதுமையில் நல்லா இருப்பாங்க. சரிங்களா? சிலர் வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்க. ஆனால் என்றைக்கு தான் விடிவு காலம் வரும்னு தேடிட்டு இருப்போம். அந்த மாதிரி யோகங்கள் இருக்கும்போது அப்படியே மாறும். அது உங்கள் ஜாதகத்தில் தான் தெரியும். அப்படிங்கிறதுனால உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய date of birth, time, place மூணையும் தெரியப்படுத்தி முழுமையான பலன்கள் அற்புதமாக கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு புதிய முயற்சிகள் எடுங்க. நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஜனவரி மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து தை பிறந்தால் வழி பிறக்கும்ங்கிறது உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக சிறப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஜெயிச்சு காட்டுவீங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த sevvai peyarchi அற்புதம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரைக்கும் நன்றி, வணக்கம்.